தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். நம்ம எதிர்பார்த்த நாள் இன்னிலிருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். டெல்டா மாவட்டங்களில் காலையிலேருந்தே மயிலாடுதுறை சரௌண்டிங், சீர்காழி சரௌண்டிங்னா ஒரு மிக கனமழை வரைக்கும் பெய்ய தொடங்கியிருக்கு. மழையோட தீவிரம் அதிகமாக இருக்குது. பல்வேறு இடங்களில் டெல்டா மாவட்டங்களில் இனி வரக்கூடிய நேரங்களில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்க போகுது. அடுத்த ரெண்டு மூணு நாட்கள் டெல்டா கடலோர மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்டங்களில் ஒரு பரவலாக கனமழை பெய்யக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதுனால விவசாய நண்பர்கள் மற்றும் டெல்டா மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை பற்றி இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்த இரு இருபத்தி நான்கு மணி நேரம் மழை எப்படி இருக்க போகுது, இந்த நிகழ்வுடைய நகர்வு எப்படி இருக்குங்கிற ஒரு தகவலை நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ப பதிவில் கொடுக்க போகிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவு போகலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், இலங்கைக்கு தெற்கு பகுதியில் ஒரு வலுவான மழை கூட்டு மழை மேகங்கள் நீடித்து வருகிறது. அந்த ஒரு காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு தெற்கு பகுதியில் தான் நீடித்து வருகிறது. அதோடைய நகர்வு மெதுவாக இருக்கிறதுனால மழை பெய்யக்கூடிய இடங்கள் படிப்படியாக நம்ம டெல்டா மாவட்டங்களில் நேற்று இரவு தொடங்க வேண்டியது இன்றைக்கு அதிகாலை தொடங்கியிருக்குன்னு நம்ம சொல்லலாம். இது வ வரும் முப்பதாம் தேதி மரக்காணம் அருகே ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அங்கே வந்து க கரையை கடக்க போகுது. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்குது. இந்த நேரத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் அதீத கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. முதல் கட்டமாக நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்கள், கடலூர் மாவட்டம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் பல்வேறு இடங்களில் இந்த ஒரு மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக கனமழை நம்மளுடைய நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டங்களில் பதிவாகக்கூடும். ராமேஸ்வரத்தில் கண்டிப்பாக இருபது சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாட்டியும் உண்டு. அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் மிக கனமழை பதிவாக போகுது. நாகப்பட்டினம் மாவட்டத்திலலாம் நம்ம வந்து இந்த அளவுக்கு மழை பெய்யும்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து பெருமழை கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். அதாவது ஒரு எக்ஸ்ட்ரீம் ரெயின் சொல்லக்கூடிய அந்த இருபது சென்டிமீட்டர் தாண்டி மழை எதிர்பார்க்க பெய் பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இந்த நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களில். இந்த ஒரு காற்றோட இழுப்பு காரணமாக நம்மளுடைய திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, அதே போல் நம்மளுடைய திருநெல்வேலி, தென்காசி, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலாக நல்ல மழை பெய் பதிவாகிற வாய்ப்புகள் உண்டு. தென் மாவட்டங்களில் இன்றைக்கி ஒரு பரவலாக க மிதமான முதல் சில இடங்களில் கனமழை பதிவாகக்கூடும். டெல்டா உள் மாவட்டங்களில் கன முதல் ஒரு இடங்களில் மிக கனமழை பதிவாகக்கூடும். அது நம்மளுடைய கரூர் மாவட்டம் வரைக்கும் இந்த ஒரு மழை தீவிரம் இருக்கக்கூடும். இந்த பக்கம் பார்க்கும்போது நம்மளுடைய அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் லேசான முதல் மிதமான மழை இன்று காணப்படும். அதே போல் நம்மளுடைய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கடலோர பகுதியில் மட்டும் மழையோட தீவிரம் இருக்கக்கூடும். இதனுடைய நகர்வு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஹாட்ஸ்பாட்னு பார்க்கும்போது காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் இந்த ஒரு நான்கு அஞ்சு மாவட்டம் மேஜர் ஹாட்ஸ்பாட்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி ஆரம்பிக்கிற மழை, இன்றைக்கி ஆறாம் தேதி இன்றைக்கி ஆரம்பிக்கிற மழை எட்டாம் தேதி இருபத்தி இரு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், அதாவது இருபத்தி ஆறில் ஆரம்பிக்கிற மழை இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் தீவிரமாக இருக்க போகுது. இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் இரண்டு நாட்களுக்கு குறையாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த மாவட்டங்களில், இந்த அஞ்சு மாவட்டங்களில் தினசரி கனம் முதல் மிக கனமழையும் அதிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக உண்டு. சில இடங்களில் வெள்ள பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் டெல்டா மாவட்டங்களுக்கு உண்டு. அதனால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் க சற்று முன்னெச்சரிக்கையாக இருந்து இருந்து கொள்வது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பயிர்களுக்கு சே சேமிப்பதற்கு என்ன வழியோ கால்வாய் வெட்டுறது மற்றும் எல்லா பணிகளையும் இன்றைக்கி ஒரு மதியத்துக்குள்ளே முடிச்சு கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா அது மதியத்துக்கு மேலே இன்னும் மழை தீவிரமானது அதிகமாக இருக்கக்கூடும். இந்த மழை தீவிரம் எப்போது அதிகமாக இருக்கும் நம்ம வந்து பார்க்கும்போது நள்ளிரவு நேரங்கள் மற்றும் அதிகாலை நேரங்களில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். பகல் நேரங்களிலும் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். பகல் நேரங்களில் திடீர் மேகவெடிப்பு காரணமாக மழை பெய்யக்கூடும். அதை நம்ம வந்து கரெக்டாக இந்த டைமில் பெய்யும்னு சொல்ல முடியாது. ஆனால் எப்போ வேணாலும் பெய்யலாம். ஆனால் இரவு நேரம், அதிகாலை நேரம் அதிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போது நீங்கள் முன்னாடி பார்த்துருந்த மாடலும் இப்போ இருக்க பார்த்துட்டு இருக்க மாடல்னு பார்க்கும்போது தெரியும். முன்னாடி பார்த்துட்டு இருந்தது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம், அதாவது இன்றைக்கி ஆரம்பித்து இருபத்தி ஆறு ஆரம்பித்து இருபத்தி ஏழு. இப்போ நீங்கள் என்ன அடுத்த மாடல் பார்த்துட்டு இருக்கிறது இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தெட்டு. நீங்கள் அந்த ஒரு மேஜர் ஏரியா பார்க்கலாம். கடலூர்லேருந்து அந்த நாகப்பட்டினம் வரைக்கும், வேதாரண்யம் வரைக்கும் அந்த ஒரு மேஜர் ஹாட்ஸ்பாட் அங்கே தான். பெரும்பாலான இடங்களில் நம்ம திருச்சி மாவட்ட மக்கள், சேலம் மாவட்ட மக்களுங்க மழையே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு ஒரு பரவலாக நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ரெண்டு நாட்களுக்கு இருக்குது. இன்றைக்கி மாலை, அதாவது இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த ரெண்டு நாட்கள் ஒரு பரவலாக மழை இருக்க போது. தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் ஒரு கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு உண்டு. அதாவது இன்றைக்கி நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் ஓரளவுக்கு கனமழை பெய்யக்கூடும். அந்த நிகழ்வுடைய பாதையில் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகுதோ அது ரியல் டைமில் பேஸ் பண்ணி மழை இருக்கக்கூடும். நம்ம அதை வந்து நம்ம முகநூல் பக்கத்தில் அடிக்கடி அப்டேட் கொடுத்துட்ருப்போம். அதை நீங்கள் வந்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரிய வரும். கொங்கு மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை அங்கங்கே காணப்படும். வட மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்களில் மழை எப்போது பெய்யும்னா அந்த ஒரு நிகழ்வு தொடர்ச்சியாக மேலே நோக்கி வரும்போது, ஒரு கடலூர் பக்கத்தில் வரும்போது வடக்கு உள் மாவட்டங்களில் ஒரு பரவலாக கனமழை பெய்யக்கூடும். அது இருபத்தி ஏழாம் தேதியோ அல்லது இருபத்தெட்டாம் தேதி இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து நம்ம வட உள் மாவட்டங்களில் ஒரு பரவலாக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். டெல்டா மாவட்ட மக்கள் எச்சரிக்கைக்கு அவசியம். நம்ம வந்து ரொம்ப கவனக்குறைவாக இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் மழை பெய்யாதுன்னு நீங்கள் இருந்தீங்க, கன பெய் பெய்யக்கூடிய மழை ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் இன்று இரவு சந்திப்போம். அடுத்த வீடியோ பதிவில் மழை எந்தெந்த அளவு பெஞ்சிருக்குங்கிற ஒரு தகவல் சந்திப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப பயனுள்ள தகவல். இது போன்ற காலகட்டங்கள் சில முக்கியமான தகவலை நம்ம எந்த அளவுக்கு இப்போ ஷேர் பண்ணுறோமோ அது அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் மற்றும் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.